அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருவரும் இணைந்து இசையமைத்த கடைசி திரைப்படம் தாய் நாடு.
தாய் மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன
அரவிந்தராஜ் இயக்கத்துல சத்யராஜ், இளவரசன், ஸ்ரீவித்யா, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த படத்துல வந்த எல்லா பாடல்களுமே வந்து பெருமளவு டி எம் எஸ் அவர்களே பாடியிருந்தாரு.
நான் முதன் முதல் பாடிய பாட்டு இங்கு
பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.
அதிகாலையிலாதவன் சிரிப்பு.
அடுத்ததா கியான் வர்மா. மனோஜ் அவர்களை விட்டு பிரிஞ்சு கியான் அப்படிங்கிற தன்னுடைய சிறு பெயரை கியான் வர்மா அப்படிங்கிற முழு பெயரை மாத்திக்கிட்டு அவர் இசையமைத்த முதல் திரைப்படம், அதாவது தனியாக இசையமைத்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என் கே விஸ்வநாதன் இயக்கத்துல வெளிவந்த இணைந்த கைகள் திரைப்படம்.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த
இந்த திரைப்படத்துல ராம்கி, அருண் பாண்டி, நிரோசா, சிந்து மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய பாடல்கள் பெரும்பாலும் வந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.
ஆடி மாசம் பிறந்துருச்சு ஏலேலோ.
இந்த நேரத்திலேயே இந்த படம் வந்து ஆங்கில திரைப்படங்களுக்கு இணையாக எடுக்கப்பட்ட ஒரு படமா வந்து மக்களிடையே பேசப்பட்டது. அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கே சிவபிரசாத் இயக்கத்துல கல்யாண ராசி அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல கார்த்திக், ரஞ்சனி, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏ அரவிந்தராஜ் இயக்கத்துல சத்தியவாக்கு அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, சோபனா, நாசர் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல விஜய் கிருஷ்ணா இயக்கத்துல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல அர்ஜுன், சிவகுமார், நிரோசா மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா பந்தய குதிரை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. ஆனா அந்த படம் வந்து வெளியாகவே இல்லை. இதுவே வந்து இவருடைய கடைசி திரைப்படம். இதுக்கப்புறமா இவர் வந்து இறந்துட்டாரு. திரைத்துறையில கியான் வர்மா அவர்களுடைய பங்களிப்பை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. ஏன்னா பல அழகான பாடல்களை கொடுத்து சென்றவர் தான் கியான் வர்மா அவர்கள்.
ஆட்டத்தின் முடிவில் ஆறடி சொந்த.
இதுக்கு அடுத்ததா மனோஜ் சரண் அவர்கள் தனியா இசையமைத்த பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சில படங்கள்ல தன்னுடைய பெயரை மனோஜ் பட்னாகர் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே இவருடைய பெயர் தான். சில இடங்கள்ல வந்து மனோஜ் சரண் வந்திருக்கலாம், சில இடங்கள்ல மனோஜ் பட்னாகர் அப்படின்னு வந்திருக்கலாம். நண்பர்களே, மனோஜ் சரண் அவர்கள் தனியாக இசையமைத்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பி எஸ் தரன் இயக்கத்துல வெளியேறின மிஸ்டர் பிரசாத் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல நாசர், கீதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய பேப்பர்ஸ், அதாவது வால் பேப்பர்ஸ் எதுவுமே கிடைக்கல. அதனால வெறும் பேரை மட்டும் நான் இதுல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.